நம்ம ChatGPT கிட்ட ஒரு teashop ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு business பிளான் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தேன். நம்ம ChatGPT என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு business ஓவர்வியூ என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கு. business ஓவர்வியூ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நேம் ஒன்று சூஸ் பண்ணிக்கணும் நம்ம tea கடைக்கு. அது வந்து சின்ன ஷாப்பாக இருக்கலாம், இல்லை மாடர்ன் tea ஸ்டாலாக கூட இருக்கலாம். லொக்கேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க ஒரு tea ஷாப்புக்கு. இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளோட்டிங் இருக்கணும், மக்கள் நடமாட்டம் நிறைய இருக்கிற இடத்துல தான் வந்து நம்ம அந்த teashop வைக்கணும். ஸோ இது வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில், college, IT park, market area இந்த மாதிரி இடத்துல வச்சோம்னா தான் அது வந்து நல்லா ரன் ஆகும். ஸோ பிளேஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து இங்கே யார் வந்து நம்ம கஸ்டமர்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டு, ஆஃபீஸ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, ட்ராவல் பண்ணுறவங்க, அந்த லோக்கலில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ரெசிடென்ட்ஸு. ஸோ அவங்க தான் நம்ம கஸ்டமரு. ஓகே, நம்மளுடைய யூனிக் செல்லிங் பாயிண்ட் இதில் என்னென்னா யூஎஸ்பின்னு சொல்லுவாங்கள்ல, ப்ரீமியம் டேஸ்ட்டு. ஸோ எத்தனையோ tea கடை இருக்குது, நம்ம tea கடைக்கு ஏன் வந்து கஸ்டமர் வரணும்? அப்போ நம்ம டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். அந்த டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கு மாஸ்டர், tea மாஸ்டர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நல்ல ஆளை பார்த்து நம்ம ஹையர் பண்ணணும். அந்த நல்ல tea தூள் கூட நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அந்த தென் வந்து பார்த்திங்கன்னா ஹைஜெனிக் ஷாப்பு, நம்ம எவ்வளோ சுத்தமாக வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி மக்கள் வருவாங்க. நம்ம நிறைய அழுக்கு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நிறைய பேர் வந்து அதுக்காகவே வரமாட்டாங்க. ஸோ நம்மளுடைய பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே க்ளீனாக நீட்டாக அங்கே வரும்போது நல்ல ஒரு ஃபீல் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்புறம் சர்வீஸ் வந்து குயிக்காக இருக்கணும். நிறைய பேர் வந்து அவங்கவுங்க அவசரத்துக்கு வருவாங்க. நம்ம tea கேட்டு அவங்க கொடுக்கல, ரொம்ப டிலே பண்ணோன்னா தென் வந்து நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வர்றதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. அதாவது ஒரு வாட்டி வருவாங்க, நெக்ஸ்ட் டைம் வருவாங்களான்னு நம்மளால் சொல்ல முடியாது. அப்புறமா பார்த்தீங்கன்னா அது வந்து மெனுங்கிற லிஸ்ட்டு கொடுக்குது. ஸோ என்னென்ன மெனு இருக்குங்கிறது வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த மெனுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெகுலர் tea கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெகுலர் tea வந்து நமக்கு ஜென்ரலாக எந்த ஒரு இது ஆட் பண்ணாமல் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து ரெகுலர் டீங்கிற மாதிரி. அது போக வந்து gingertea வந்து சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு வந்து மசாலா tea பிடிக்கும், ஏலக்காய் tea பிடிக்கும், லெமன் tea பிடிக்கும், க்ரீன் tea பிடிக்கும். ஸோ இந்த மெனுலாம் வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு gingertea ஒருத்தர் கேட்குறாரு இல்லைன்னு சொல்லிட்டோம்னா அந்த கஸ்டமர் நெக்ஸ்ட் டைம் வரமாட்டாங்க. இப்போ ஒவ்வொருதுக்குன்னு ஒரு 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 100 கஸ்டமர் வர்றாங்கன்னா இந்த ரெகுலர் டீக்குன்னே ஒரு 40 பேரோ 50 பேர் வந்துடுவாங்க. இந்த ரிமைனிங் நீங்கள் 50 பேர் வந்து நீங்கள் தக்க வைக்கணும்னா இந்த மாதிரி gingertea, masala tea, ஏலக்காய் tea இந்த மாதிரிலாம் வந்து அதுக்காக வர்ற ஒரு 20 கஸ்டமரோ 30 கஸ்டமரு, க்ளீனாக இருக்கிறதுக்காக வர்ற ஒரு 10 கஸ்டமரு, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த 100 பேரில் நம்ம பிரித்து பார்த்தோம்னா அந்த மாதிரி தான் வரும். அதெல்லாமே நம்ம என்ஷூர் பண்ணணும். அண்ட் then special மெனுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tandoori chai, gulab chai, chocolate tea, saffron tea எல்லாம் அங்கே நமக்கு இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மெனு மட்டும் நம்ம வைக்கிறோம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா snacks லாம் விரும்புவாங்க. ஒரு பிஸ்கட் சாப்பிட்டே அப்படியே tea சாப்பிடணுன்னு பார்ப்பாங்க, பன் பட்டர் இருக்கான்னு கேட்பாங்க, சமோசா பப்ஸ் எல்லாம் இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுக்காக சில கஸ்டமர் வருவாங்க. இந்த காம்போ எடுக்கிறதுக்காக வேண்டிய கஸ்டமர் வருவாங்க. நீங்கள் வெறும் tea கடை மட்டும் வச்சுருந்தீங்கன்னா, ஓகே இந்த கடையில் வந்து tea மட்டும் தான் இருக்கும், பப்ஸ் இருக்காது, சமோசா இருக்காது, வடை இருக்காதுங்கிற மாதிரி வரமாட்டாங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். ஓகே, அண்ட் then வந்து ப்ரைஸ் ஸ்ட்ராட்டஜி, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஒரு tea வந்து நம்ம ப்ரைஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஸ்டாண்டர்டான டீக்கு வந்து இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து 12 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஒரு ப்ரீமியம் tea, இப்போ நீங்கள் gingertea விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம 12 ரூபா 15 ரூபா தர முடியாதுன்னா நம்ம இஞ்சி காசுலாம் அது அதிகம். அப்போ வந்து நீங்கள் 20 ரூபாலேருந்து 30 ரூபா வந்து விற்கலாம் அதை. இதே தந்தூரி tea ஸ்பெஷல் tea நீங்கள் விற்கிறீங்கன்னா 40 ரூபாலேருந்து 60 ரூபா விற்கலாம். snacks வந்து ஒரு 10 ரூபாலேருந்து 40 ரூபா, அதை ஒரு வடை, பஜ்ஜி, பப்ஸு அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த மாதிரி உங்களுக்கு ரேட் வந்து ப்ரைஸ் செட் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு ரிலேட்டடாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப ஹையராக வச்சிங்கனாலும் கஸ்டமர் வரமாட்டாங்க. அப்புறம் வந்து investment, இப்போ நம்ம ஒரு teashop வைக்கணும்னா அந்த செட்டப்புக்கு குறைஞ்சது வந்து ஒரு 25,000லேருந்து 1 லட்ச ரூபா ஆகும். இப்போ ஒரு tea ஸ்டாலில் ஒரு அட்வான்ஸே கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு கடைக்கு 50,000 ரூபா வரைக்கும் ஆகலாம், 10,000லேருந்து. நீங்கள் அந்த கடை சூஸ் பண்ணுறீங்க அதை பொறுத்தது. அது போக வந்து ஸ்டவ் இந்த மாதிரிலாம் ஐட்டத்துக்கு வந்து உங்களுக்கு 5,000லேருந்து 10,000 ரூபா ஆகுங்கிற மாதிரி சொல்லுது. அப்புறம் வந்து ஃபர்னிச்சர் வந்து ஒரு 5,000லேருந்து 20,000, சேர் அதெல்லாம் வாங்கி போடணும் பார்த்தீங்களா அந்த இது. அப்புறம் பிராண்டிங் போர்டு, லைட்டு அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு 15,000 ரூபா வரைக்கும் ஆகும். ரா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா tea, மில்க்கு, சுகரு, ஸ்பைஸ் இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு 5,000 ரூபா ஆகும். அப்புறம் வந்து நல்ல ஒரு tea மாஸ்டரு, அப்புறம் ஒரு சின்ன சின்ன வேலைக்கு வந்து ஒரு பையனை வச்சுக்கணும், அதுக்கு ஒரு 12,000 ரூபாங்கிற மாதிரி. பட் இன்றைக்கி 12,000 ரூபாயெல்லாம் இங்கே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் குறைஞ்சது ஒரு 20,000 ரூபா 25,000 ரூபா வைக்கிறத போக வேண்டியிருக்கும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல மாதிரியான ஆள் கிடைப்பாங்க. அப்போது நீங்கள் ஜிஎஸ்டி லைசன்ஸ் இதெல்லாம் நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும், அதுக்கு ஒரு 3,000 ரூபா செலவாகும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 25,000லேருந்து ஒரு 1 லட்ச ரூபா ஆகுங்கிற மாதிரி அந்த எஸ்டிமேஷன் வந்து ChatGPT நமக்கு கொடுக்குது. இது வந்து கொஞ்சம் வேரி ஆகும். இப்போ நீங்கள் எந்தெந்த ஏரியா நீங்கள் பார்க்குறீங்களோ அந்தந்த ஏரியாவுக்கு பொறுத்த மாதிரி இது வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அது வந்து மேக்ஸிமம் 2 lakhs வரை கூட போகலாம். அப்புறம் டெய்லி ஆப்ரேஷன்ஸு, இப்போ வந்து டெய்லி ஆப்ரேஷன் செலவுங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு tea பண்ணுறீங்கன்னா ஒரு 30 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணிகிட்டே இருக்கணும். நியூவாக நீங்கள் ஒரே டீயே வந்து சுடு பண்ணி கொடுத்தீங்கன்னா வரமாட்டாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி புது tea வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அதே மாதிரி வந்து ஹைஜீன் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும், அதை க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்புறம் வந்து டெய்லி வந்து எவ்வளோ மில்க் போகுது, tea பவுடர் எவ்வளோ தீருதுங்கிறத நீங்கள் நோட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் மறுநாள் வந்து அதுக்கேற்ற மாதிரி வாங்க முடியும். ஒரு நாளைக்கு 8 லிட்டர் போகுதுன்னா நம்ம 8 லிட்டர் வாங்கிட்டு இருப்போம். சடனாக ஒரு நாளைக்கு 12 லிட்டர் போயிடும். அப்போ அந்த 4 லிட்டர் நம்ம ஓடிட்டே இருக்க முடியாது. அதுக்கான சில ரிசர்வ் வந்து நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வச்சுக்கணும். அப்புறம் பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேஷ் வந்து இப்போ இந்த காலத்தில் கொடுக்குறதில்ல. கூகுள் பே, ஃபோன்பே கம்பல்சரி நீங்கள் வச்சுருக்கணும். அதுக்குன்னே கஸ்டமர்ஸ் வருவாங்க. நீங்கள் அதை இல்லைன்னு சொன்னீங்கன்னா கூட அதுக்கான கஸ்டமர்ஸ் வந்து இப்போ நான் சொன்ன அந்த 100 பேரில் ஒரு 30 பேர் வந்து ஜிபே இருந்தால் தான் வருவாங்கன்னா அந்த 30 பேர் அடுத்து வரமாட்டாங்க, 70 பேர் நம்மகிட்ட வருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமர் வர்றதுக்கான முக்கியமான ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டம்ங்கிற மாதிரி. அப்புறம் காம்போ, இப்போ tea ப்ளஸ் பன் பட்டர் அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு 25 ரூபா. இதே நீங்கள் வெறும் tea மட்டும் விற்றீங்கன்னா ஒரு 15 ரூபா தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வர்ற கஸ்டமர் வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணணும். ஒரு காசு வாங்குறதுலேருந்து சிரிச்சிட்டே வந்து எல்லாமே நீங்கள் பண்ணணும். கொஞ்சம் டிலே ஆனால் கூட வந்து கொஞ்சம் பொறுமையாக அவங்ககிட்ட பேசணும் நீங்கள். அந்த இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் ப்ராஃபிட் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 300 கப்பாவது நம்ம விற்கணும். அப்போ தான் வந்து ஓரளவு நம்ம ப்ராஃபிட் பார்க்க முடியும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு வந்து 15 ரூபா நம்ம செட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரெவன்யூ வந்து 300 இதுக்கு வந்து 4500 ரூபாங்கிற மாதிரி வரும். அதில் மில்க்கு, கேஸு, tea பவுடர் இதுக்கெல்லாம் வந்து நமக்கு ஒரு 2000 ரூபா வரைக்கும் செலவாயிரும். அப்புறம் டெய்லி ப்ராஃபிட் இதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா ஒரு 2500 வந்து 2700 ரூபா நிற்குங்கிற மாதிரி ChatGPT சொல்லுது. அண்ட் then வந்து மந்த்லி ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இதில் 70,000லேருந்து 80,000 எடுக்கலாங்கிற மாதிரி. அதனால தான் நிறைய பேர் teashop ஆரம்பிக்கணுங்கிறாங்க. ஏன்னா அது மினிமம் கேரண்டி ஒரு 50,000 ரூபா நம்ம ஏர்ன் பண்ண முடியுங்கிற அந்த மினிமம் கேரண்டி வந்து இந்த பிஸ்னஸில் கொடுக்குது. அப்புறம் எங்கே ஆரம்பித்தாலும் இது வந்து ரன் ஆயிரும். என்ன டீ கடை இல்லாத இடத்துல நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஆல்ரெடி ஒரு கடை இருக்குது அங்கே ஓடிட்டு இருக்குன்னா நீங்கள் பக்கத்தில் போய் ஆரம்பிச்சிங்கன்னா அது அவங்களுக்கும் ரன் ஆகாது, அப்புறம் உங்களுக்கும் ப்ராஃபிட் இருக்காது. அது வந்து நீங்கள் எத்திக் மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும், business எத்திக்ங்கிற மாதிரி. இதே வந்து ஸ்பெஷாலிட்டி நீங்கள் விற்கும்போது ஒரு 40 ரூபா 60 ரூபா ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு 20%லேருந்து 30% வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்க சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Okay, marketing strategy. இப்போ நீங்கள் ஆஃப்லைனில் வந்து சில போர்டு மாதிரிலாம் வைக்க வேண்டியிருக்கும் பிரைட்டாக. ஏன்னா வந்து போர்டு இருந்தால் தான் அந்த நேம் பார்த்துட்டு வருவாங்க. அப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு அதுக்கான சில இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கும். அப்புறம் அட்ராக்டிவாக இந்த குலாட்டு, தந்தூரி tea செட்டப்லாம் நீங்கள் அரேஞ்ச் பண்ணணும். அது போக வந்து 10 tea வாங்கினா ஒரு tea ஃப்ரீ. இப்போ நீங்கள் ஏதாவது பேங்க்கு அந்த மாதிரிலாம் இருக்க வந்து மொத்தமாக வாங்குவாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கலாம். ஆன்லைன் நமக்கு இதுக்கு மோஸ்ட்லி தேவைப்படாது. தேவைப்படுச்சுன்னா நீங்கள் வந்து அதையும் நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி பண்ணிக்கலாம். கூகுள் மேப்பு லிஸ்டிங் அந்த மாதிரி கொடுக்குறது எல்லாமே. அப்புறம் லைசன்ஸ் வாங்கணும், FSSAI certificate compulsory வாங்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 100 ரூபா தான் ஆகும் ஒரு வருஷத்துக்கு. அப்போது ஷாப் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் லைசன்ஸ் ஒன்று இருக்குது, அது நீங்கள் சிட்டி டெவலப்மெண்ட்டில் நீங்கள் அது வாங்கி வச்சுக்கணும். இதில் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா மில்க் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன். சில இதில் மில்க் வந்து திடீர்னு ஏற்றிடுவாங்க. அப்போ வந்து நம்ம 15 ரூபா வச்சுருக்கோம்னா அது நம்ம கட்டுப்படி ஆகாது, அது நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் சீசனல் வேரியேஷன். இப்போ சம்மர் டேத்தில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க. இப்போ tea வந்து பெருசாக யாரும் சாப்பிட மாட்டாங்க, அப்போ குறையும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அது பிளான் பண்ணிக்கணும். அப்புறம் குவாலிட்டி வந்து கன்சிஸ்டன்ஸாக மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா tea பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து tealovers வந்து அந்த குவாலிட்டிக்காக தான் வருவாங்க. எவ்வளோ திக்காக இருக்குது, என்ன tea யூஸ் பண்ணுறோம், அது எல்லாமே பார்த்துட்டு தான் மக்கள் வந்து வருவாங்க. நமக்கு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணலைன்னா கஸ்டமர்ஸ் வந்து அப்படியே ட்ராப் ஆயிடுவாங்க. அதே மாதிரி பேக்கப் கேஸ் சிலிண்டர் எப்போவுமே நம்ம வச்சுக்கணும். ஏன்னா வந்து சிலிண்டர் தீர்ந்துருச்சுன்னா அதுக்காக நம்ம போய் ஓடிட்டு இருக்க முடியாது, கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ எப்போவுமே பேக்கப் நம்மகிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். அது போக வந்து இது நம்ம ஒரு 1 இயருக்கான பிளான் பார்த்தோம்னா ஒரு 1 to 2 months வந்து செட்டப் இந்த பிராண்டிங் பண்ணுறதுக்கு நமக்கு செலவாகும். அப்புறம் ஒரு 3 to 6 மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லான்ச் பண்ணி ஒரு ஸ்பெஷாலிட்டி snacks லாம் நீங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம். 6 to 8 மாதத்தில் வந்து அந்த டிஜிட்டல் மெனு போர்டெலாம் நம்ம வைக்கிறதெல்லாம் பண்ணிக்கலாம். ஒரு 9 to 12 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 2வது பிரான்ச் ஆரம்பிக்கிற அளவுக்கு நம்ம வந்து முன்னேறணும், இல்லை ஃப்ரான்ச்சைசி எடுக்கிற மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து ChatGPT வந்து ஒரு ஸ்மாலாக கொடுத்துருக்கிற ஒரு 10 பாயிண்ட்ஸ் பார்த்து tea பிஸ்னஸுக்கு. இதில் மோஸ்ட் ப்ராப்ளி எல்லாமே கவர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.